உலக புகழ்பெற்ற தஞ்சாவூர் பெரிய கோயிலில் ஆனி திருமஞ்சனத்தை முன்னிட்டு நடராஜ பெருமானுக்கு நடைபெற்ற சிறப்பு அபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். ஆனி திருமஞ்சனம் ஸ்ரீ நடராஜருக்கு உரிய அற்புதமான நாள். சிவன் கோவிலில் அனைத்து தலங்களிலும் ஆனி திருமஞ்சனம் முக்கியமான வைபவமாக கொண்டாடப்படுகிறது. நாடெல்லாம் நல்ல மழை பெய்து விவசாயம் சிறக்க இவ்விழா நடத்தப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து தஞ்சை பெரிய கோயில் என்று அழைக்கப்படும் அருள்மிகு ஸ்ரீ பெரியநாயகி அம்மன் உடனாகிய ஸ்ரீபெருவுடையார் ஆலயத்தில் தனி சன்னதியில் வீற்றிருந்து அருள் பாலிக்கும் நடராஜ பெருமானுக்கு விபூதி, திரவியப்பொடி, மஞ்சள், பால், பஞ்சாமிர்தம், இளநீர், தயிர் மற்றும் சந்தனம் ஆகிய அபிஷேகப் பொருட்களால் சிவாச்சாரியார்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகாதீபாரதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழினிலாவும் புறத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து. அபிஷேகம் அம்மா இந்தாங்க பால் பால் இனிமே வாங்கினா
பாலெல்லாம் வந்தா சத்தம் போடுவாங்க.
நிமிர் கொண்ட.
நின்றவாறே. மண்ணாகி தாயாகி தந்தையாய் சாசனமாகி உட்கொடரால் வாசமாய் நின்றானாகி தேவாதி தேவர் முதலுமாகி அணையாகி நிழலாகி விபூதியாகி பேராகி பேருக்கோ பெருமையாகி பெருமறைகள் மூன்றிற்கும் பேரானாகி ஆறி பரந்துடராய் செங்கடிகள் நின்றவாறே. மாறாகி நான் முகனாய் மாபூதமாய் வங்கமாய் அங்கமாய் மகிழ்வுமாகி வாராகி என் திசைக்கும் எல்லையாகி பூதமலாகி ஏழாத உலகேத்த வளர்ந்தானே இறைவன் கழலேந்தும் இன்பம் இன்பமே. செல்வ நெடுமாடம் சென்று சேனோங்கி செல்வம் மதிதோய செல்வம் உயர்கின்ற செல்வ வாழ்வில்லை சித்தம் வளமேய.
சந்தனத்துக்காங்க பாட்டை காமி.
எடுத்துட்டீங்களா? எடுத்துட்டீங்களா? நான் பக்தி செய்கேன் என்னை நீ இகழ வேண்டா முத்தனே. இல்லை அம்பலத்தாடுகின்ற அத்தா உன் ஆடல் கண்டால் அங்கே வந்தவரே.